ஒரு சொற்றொடர், எண்கள் மற்றும் வார்த்தைகளின் கோர்வை திடீரென்று உங்கள் சமூக ஊடக ஊட்டங்களிலும் தேடுபொறி வினவல்களிலும் ஒவ்வொரு ஆன்லைன் உரையாடலிலும் ஆதிக்கம் செலுத்துவதை கற்பனை செய்து பாருங்கள். இந்தியாவில் அந்த சொற்றொடர் பத்தொன்பது நிமிட வைரல் வீடியோ என்பதாகும். இது ஒரு டிஜிட்டல் நிகழ்வு ஆகும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் எக்ஸ் முழுவதும் பரவி அதன் மர்மத்தினாலும் சர்ச்சையினாலும் லட்சக்கணக்கானோரை கவர்ந்துள்ளது. இது வெறும் மற்றொரு ட்ரெண்டிங் தலைப்பு அல்ல, இது நம் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட உலகின் சிக்கலான, பெரும்பாலும் ஆபத்தான நிலப்பரப்பை வெளிப்படுத்தும் ஒரு கதை. இதற்கு காரணம் என்ன? ஒரு மர்மமான பத்தொன்பது நிமிடம் முப்பத்து நான்கு வினாடி வீடியோ, அப்பட்டமான உள்ளடக்கம் கொண்டதாக கூறப்படும் அந்த வீடியோ முன்னெப்போதும் இல்லாத வேகத்தில் பரவத் தொடங்கியது. அதன் சரியான தோற்றம் மர்மமாகவே உள்ளது, ஆனால் அதன் தாக்கம் மறுக்க முடியாதது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து டிசம்பர் மாத தொடக்கத்தில் பத்தொன்பது நிமிட வைரல் வீடியோ என்ற சொற்றொடர் வெறும் தேடல் வினவலாக மட்டும் இருக்கவில்லை, அது உண்மையான காட்சிகளை விட வேகமாக பரவிய ஒரு டிஜிட்டல் காட்டுத்தீயாக இருந்தது. மக்கள் வெறும் வீடியோவை தேடவில்லை, அதன் இருப்பை, அதன் விளைவுகளை மற்றும் அது பரவிய வேகத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர். இந்த சம்பவம் ஆன்லைன் ஆர்வம், அல்காரிதம்களின் சக்தி மற்றும் டிஜிட்டல் கிசுகிசுக்களின் நிஜ உலக விளைவுகள் பற்றிய சங்கடமான உண்மைகளை எதிர்கொள்ள நம்மை தூண்டுகிறது. சரிபார்க்கப்படாத ஒரு வீடியோ இவ்வளவு சக்தி வாய்ந்த சக்தியாக எப்படி மாறியது? மேலும் அதன் விரைவான பரவல் நம் டிஜிட்டல் சமூகத்தை பற்றி என்ன வெளிப்படுத்துகிறது? ஹோட்டல் அறையில் எடுக்கப்பட்டதாக கூறப்படும் அந்த ஆபாசமான காணொளி ஒரு இளம் தம்பதியினர் நெருக்கமான சூழ்நிலைகளில் இருப்பதையோ அல்லது கவர்ச்சியான உரையாடல்களில் ஈடுபடுவதையோ சித்தரிக்கிறது. ஆயினும் அத்தியாவசிய விவரங்கள் எட்டாக்கனியாகவே இருக்கின்றன. காணொளியில் உள்ளவர்களின் அடையாளம் தெரியவில்லை, இது முதலில் வெளியான முறை தெளிவாக இல்லை, மேலும் எந்தவொரு பிரதான ஊடக நிறுவனமும் அதன் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தவில்லை. இந்த சரிபார்ப்பு இல்லாதது அதன் பரவலை குறைக்கவில்லை, மாறாக இது இந்த மோகத்தை மேலும் தூண்டிவிட்டதாகவே தெரிகிறது. மேலும் ஒரு குழப்பமான அம்சமாக, அச்சுறுத்தும் வகையில் சீசன் இரண்டு மற்றும் சீசன் மூன்று என தலைப்பிடப்பட்ட மாற்றப்பட்ட பதிப்புகள் வெளிவரத் தொடங்கியுள்ளன. இந்த நிகழ்வு உள்ளடக்கத்தின் கணிசமான பகுதிகள் உண்மையானவை அல்ல, மாறாக அதிநவீன செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ மூலம் உருவாக்கப்பட்ட திரிபுகள் என்ற யூகங்களை மேலும் தீவிரப்படுத்துகிறது. இந்த சாத்தியம் ஒரு நீண்ட நிழலை வீசி, ஏற்கனவே தெளிவற்ற டிஜிட்டல் உலகில் யதார்த்தத்திற்கும் புனைவுக்கும் இடையிலான எல்லைகளை மங்கலாக்குகிறது. இந்த காணொளியின் தன்மை, அதன் உறுதிப்படுத்தப்படாத நிலை மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ ஈடுபாட்டின் சாத்தியக்கூறு ஆகியவை இதை ஒரு சாதாரண வைரல் பரபரப்பிலிருந்து டிஜிட்டல் உண்மை மற்றும் ஒப்புதல் குறித்த நமது புரிதலுக்கு ஒரு ஆழ்ந்த சவாலாக மாற்றுகின்றன. இது நமது இணைய வாழ்க்கையில் அதிகரித்து வரும் பாதிப்பை காட்டுகிறது, அங்கு நாம் பார்ப்பதும் பகிர்வதும் எளிதாக உருவாக்கப்படலாம் அல்லது திரிக்கப்படலாம், அதன் விளைவுகள் வெகுதூரம் எட்டக்கூடியவை. வீடியோவின் உண்மைத்தன்மை இன்னும் சரிபார்க்கப்படாமல் இருந்தாலும், அதன் அதிவேக பரவல் ஒரு பேரழிவுகரமான இரண்டாம் நிலை நெருக்கடியை கட்டவிழ்த்துவிட்டுள்ளது, அப்பாவியான பெண்களை இலக்காகக் கொண்ட தவறான அடையாளம் காணுதல் மற்றும் துன்புறுத்தலின் அலை.
சமூக வலைத்தளங்கள் முழுவதும் எண்ணற்ற தனிநபர்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் புண்படுத்தும் கருத்துகளுக்கு இலக்காகியுள்ளனர், ஏனெனில் அவர்கள் வீடியோவில் உள்ள உறுதிப்படுத்தப்படாத நபர்களைப் போல சற்று ஒத்திருக்கிறார்கள். இன்ஸ்டாகிராம் படைப்பாளி ஜன்னத் இந்த துயரத்தை நேரில் அனுபவித்தார். அவரது கமெண்ட்ஸ் பகுதி பத்தொன்பது நிமிடங்கள் என்ற குறிப்புகளால் நிரம்பி வழிந்தது. இது ஒரு பொது விளக்க வீடியோவை வெளியிட அவரை தூண்டியது. அவர் தனது பார்வையாளர்களிடம் கெஞ்சி கேட்டார், அனைவருக்கும் வணக்கம், முதலில் என்னையும் பிறகு அவளையும் நன்றாக பாருங்கள். நான் அவளை எந்த வகையிலும் ஒத்திருக்கிறேனா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லைதானே? அப்படியென்றால் ஏன் எல்லோரும் பத்தொன்பது நிமிடங்கள் என்று எனது கமெண்ட்ஸில் பதிவிடுகிறீர்கள்? எனக்கு சம்பந்தமில்லாத ஒன்றிற்கு நான் பழிக்கப்படுகிறேன். இங்கு என்ன நடக்கிறது? இந்த வேதனை தரும் துன்புறுத்தல்கள் இருந்தபோதிலும் வைரல் பரவலால் பின்தொடர்பவர்களையும் பார்வைகளையும் பெறுவது ஒரு கொடூரமான முரண்பாடு என்று ஜன்னத் குறிப்பிட்டார். அவரது கதை தனிப்பட்ட சம்பவம் அல்ல. பல பெண்கள் முன்வந்து வீடியோவுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று மறுத்து அறியப்படாத நபர்களிடமிருந்து வரும் புண்படுத்தும் செய்திகளின் வெள்ளத்தை பற்றி புகாரளித்துள்ளனர். இந்த மனித இழப்பு, கட்டுப்பாடற்ற ஆன்லைன் யூகங்களும் வைரல் வெறிகளும் நிஜ வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஆழமான மற்றும் பெரும்பாலும் மீள முடியாத சேதத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. டிஜிட்டல் இரைச்சல் மற்றும் மனித துன்பங்களுக்கு அப்பால் பத்தொன்பது நிமிட வைரல் வீடியோ ஒரு இருண்ட கருப்புச் சந்தையையும் உருவாக்கியுள்ளது. இந்த காட்சியை அணுகுவதற்கு தனிநபர்கள் ஐநூறு ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை செலுத்த தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அதன் விநியோகத்தை சுற்றி ஒரு சட்டவிரோத பொருளாதாரத்தை உருவாக்குகிறது. பாலியல் உள்ளடக்கத்தின் விநியோகத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் தடை செய்வதற்கும் வடிவமைக்கப்பட்ட இந்தியாவின் கடுமையான சட்டங்கள் இருந்தபோதிலும் இந்த நிலத்தடி வர்த்தகம் தொடர்கிறது. இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சட்ட விளைவுகள் கடுமையானவை மற்றும் தொலைநோக்குடையவை. தகவல் தொழில்நுட்ப சட்டம் பிரிவு அறுபத்தேழு அன்கீழ் ஆபாசமான உள்ளடக்கத்தை ஆன்லைனில் வெளியிடுவது முதல் குற்றத்திற்காக மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படலாம். பிரிவு அறுபத்தேழு ஏ அன்கீழ் அபராதங்கள் வியத்தகு முறையில் அதிகரிக்கின்றன. இது பாலியல் வெளிப்படையான உள்ளடக்கத்தை பகிர்தலை இலக்காக கொண்டது. ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படலாம். மேலும் இந்திய தண்டனைச் சட்டம் பிரிவுகள் இருநூற்று தொன்னூற்று இரண்டு, இருநூற்று தொன்னூற்று மூன்று மற்றும் முன்னூற்று ஐம்பத்து நான்கு சி ஆகியவை ஆபாசமான அல்லது பிறரின் அந்தரங்கத்தை பார்க்கும் உள்ளடக்கத்தை பரப்புவதை வெளிப்படையாக தடை செய்கின்றன. அத்தகைய உள்ளடக்கத்தை அறியாமல் கூட விநியோகிப்பது கடுமையான சட்ட குற்றச்சாட்டுகளுக்கு வழிவகுக்கும் என்று அதிகாரிகள் கடுமையான எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். இந்த சட்ட கட்டமைப்பு சூழ்நிலையின் தீவிரத்தையும் சட்டவிரோத டிஜிட்டல் உள்ளடக்கத்தின் பரவலை எதிர்த்து போராடுவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டையும் எடுத்துக்காட்டுகிறது. இருப்பினும் தணியாத ஆன்லைன் ஆர்வத்தால் உந்தப்பட்டு கருப்புச் சந்தை தொடர்ந்து செழித்து வருகிறது. இந்த சம்பவம் வெறுமனே தனித்து நிகழ்ந்தது அல்ல, இது பிற முக்கிய டிஜிட்டல் நம்பகத்தன்மை நெருக்கடிகளின் பின்னணியில் வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் பேபி டால் ஆக்கி என்ற இன்ஸ்டாகிராம் சுயவிவரம் தொடர்பான ஒரு டீப்ஃபேக் ஊழல் பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒன்று புள்ளி நான்கு மில்லியனுக்கும் அதிகமான பின்தொடர்பவர்களை கொண்டிருந்த அந்த பக்கம் முழுவதுமாக செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட ஒன்று என்பது அப்போது அம்பலமானது.
பத்தொன்பது நிமிட வீடியோ போக்கு இந்த கவலைகளை மேலும் தீவிரப்படுத்துகிறது. டிஜிட்டல் நம்பகத்தன்மை, ஒப்புதல் மீறல்கள் மற்றும் சரிபார்க்கப்படாத உள்ளடக்கத்தை அப்பாவி தனிநபர்களை துன்புறுத்த ஆயுதமாக்குவது பற்றிய முக்கியமான கேள்விகளை எழுப்புகிறது. இந்த பதம் உண்மையான வீடியோவின் பரவலை விடவும் அதிவேகமாக வேகமாக பரவியது. சமூக ஊடக அல்காரிதம்கள் மர்மத்தையும் ஊகங்களையும் எப்படி உண்மைச் சரிபார்ப்பை பெரும்பாலும் பொருட்படுத்தாமல் ஒரு பெரும் நிகழ்வாக பெருக்க முடியும் என்பதற்கு இது ஒரு தெளிவான எடுத்துக்காட்டு. இந்த போக்கு இந்திய டிஜிட்டல் கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான தருணத்தை பிரதிபலிக்கிறது. வைரல் ஆர்வம், சட்ட பொறுப்புணர்வின் கட்டாயம், செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட உள்ளடக்கத்தால் ஏற்படும் பெருகிவரும் ஆபத்துகள் மற்றும் வெகுஜன தவறான அடையாளப்படுத்தல் மூலம் அப்பாவி பெண்களுக்கு ஏற்படும் பேரழிவுகரமான மறைமுக சேதம் ஆகியவற்றுக்கு இடையேயான ஒரு நிலையற்ற மோதலை இது உள்ளடக்கியுள்ளது. நமது டிஜிட்டல் வாழ்க்கை நம் நிஜ வாழ்க்கையுடன் மேலும் மேலும் பின்னி பிணைந்து வரும் நிலையில், பத்தொன்பது நிமிட வைரல் வீடியோ will இருந்து கிடைக்கும் பாடங்கள் டிஜிட்டல் கல்வியறிவு, நெறிமுறைமிக்க ஆன்லைன் நடத்தை மற்றும் எப்போதும் மாறிக்கொண்டிருக்கும் ஒரு தொழில்நுட்ப உலகில் வலுவான சட்ட பாதுகாப்புகள் ஆகியவற்றின் அவசர தேவையை ஒரு சக்தி வாய்ந்த, மனதை உலுக்கும் நினைவூட்டலாக அமைகின்றன.